வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெற்றிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள்லாம் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலையை சாப்பிடுவாங்க. இதுக்கு காரணம் மிகச்சிறந்த செரிமான ஆரோக்கியம் கிடைக்கும், அதுக்காக தான். அது மட்டும் கிடையாது, வெற்றிலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கிறதால இந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாகவும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்குது. ஸோ வெற்றிலையில் விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக vitamin C, thiamine, niacin, riboflavin, carotene போன்ற விட்டமின்கள், கால்சியம், பொட்டாசியம், இரும்பு போன்ற தாதுக்கள்லாம் இருக்கு. இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நமக்கு வெற்றிலையில் நிறைந்து கொண்டு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வெற்றிலை பல் ஈறு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கக்கூடியது. வலிகளில் தாங்கிக் கொள்ள முடியாத வலி என்றால் பல்வலி என்பது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் உணவினுடைய சிறிய துணுக்குகள் பற்களினுடைய இடையில மாட்டிக்கொள்ளும். இதனால பற்களினுடைய ஈரானது வீக்கம் அடைந்து வலியை கொடுக்கும். இந்த வலிக்கு நிரந்தரமானது வெற்றிலையை நல்லா மென்று சாப்பிட்டு அதனுடைய சாறுகள் நம்முடைய ஈறுகளில் படக்கூடிய அளவுக்கு பற்களினுடைய ஈறு பிரச்சனை அதெல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ அந்த சாறுகள் வந்து ஈறுகளில் பட்டுச்சு அப்படின்னாலே அந்த ஈறு பிரச்சனை, பல் சொத்தை, ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது, ரத்த கசிவு ஏற்படுவது, அதனால் பற்கள் வந்து பலவீனம் அடைவது, பல் கூச்சம், இதனடி இந்த மாதிரி நிறைய உடனே பிரச்சனைகள் வந்து உடனடி நமக்கு நிவாரணம் கிடைக்கும். வாய் சுகாதாரம் மேம்படும். சுவாச கோளாறுகளிலிருந்து விடுதலை தரக்கூடியது வெற்றிலை. சளி பிரச்சனை அதிகம் உள்ளவர்கள், ஆஸ்துமா நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் அருமருந்தாக விளங்கக்கூடியது இந்த வெற்றிலை. சுவாச கோளாறுகளிலிருந்து முற்றிலும் நிவாரணம் கிடைக்கிறதுக்கு தண்ணீரில் வெற்றிலையை போட்டு அதனுடன் சீரகம், லவங்கப்பட்டை சேர்த்து குடித்து வரும்போது சுவாச கோளாறு பிரச்சனைகள் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அதிகமாக நெஞ்சு சளி இருக்கிறவங்கெல்லாம் வெற்றிலையில வந்து சிறிதளவு கடுகு எண்ணெயை சூடு செஞ்சு நெஞ்சில் வச்சு கட்டும்போது சளி மற்றும் இருமல் வந்து குறைஞ்சிரும். ஸோ சுவாசம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்க வந்து வெற்றிலையை சாப்பிட வேணாம். உங்களுக்கு அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து குணப்படுத்தப்படணும்னா வெற்றிலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்றபடி அதை வந்து நீங்கள் சேர்த்துக்க கூடாது உணவுகளில். தொற்று நோய் குணமாகுவதற்கு வெற்றிலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். தொற்று நோயால் அவதிப்படுபவர்கள் வெற்றிலை சாற்றினை குடித்து வரும்போது உடலில் இருக்கக்கூடிய நோய்கள், கிருமிகள், அந்த நோய் கிருமிகள் அனைத்துமே நீங்கி போயிடும். மேலும் புண்கள், அடிப்பட்ட காயத்தின் மீது வெற்றிலையினுடைய அந்த சாற்றினை நம்ம போட்டு வந்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர் தன்மைகள், அதாவது நுண்ணுயிரை கொல்லக்கூடிய எதிர்ப்பு தன்மைகள் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்து கிருமிகள் அது எல்லாத்தையுமே இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் பரவாமல் தடுக்கும். வலி மற்றும் காயத்தில் ஏற்படக்கூடிய எரிச்சலெல்லாம் நமக்கு வந்து குறைச்சிரும். ஸோ குறிப்பாக அந்த காயத்தின் மீது நமக்கு எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு லேயர் போல் நமக்கு வந்து உதவிகரமாக புண்களில் வந்து வெற்றிலை சாறு வந்து நமக்கு இருக்கும். ஸோ நமக்கு இப்போ நம்ம வெற்றிலை சாறு பயன்படுத்துகிறோம் அப்படின்னாலும் எந்த விதமான நோயுமே நமக்கு வந்து இருக்காது. நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனும் நமக்கு கிடைக்கும்.
காதுகளில் வலி இருக்குது அப்படின்னா அந்த காது வலி நீங்குவதற்கு வெற்றிலை சாற்றினை வந்து பயன்படுத்தலாம். சிலருக்கு மழை காலத்தில் சளி பிரச்சனை காரணமாக காது பகுதிகளில் வலி அதிகமாக ஏற்படும். குறிப்பாக சிறிய குழந்தைகளுக்கு காது வலி மற்றும் காதில் குடைச்சல் போன்ற பல தொந்தரவுகள் வந்து அவங்க குழந்தைகள்லாம் அழ ஆரம்பிச்சிருவாங்க. இது போன்ற காது வலிக்கு சிறிது வெற்றிலையை வந்து நல்லா நம்ம மைய அரைச்சி அதனுடைய சாற்றை வந்து வலி ஏற்பட்டிருக்கக்கூடிய காது பகுதியில் ஊற்றணும் அப்படின்னா காது வலியானது குறைந்துவிடும். மேலும் காதில் இருக்கக்கூடிய குடைச்சல்களும் நீங்கி காதில் இருக்கக்கூடிய கிருமிகளுமே வந்து அகன்று போயிடும். செரிமான பிரச்சனை நீங்குவதற்கு உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை எடுத்துக்கலாம். வெற்றிலை சாப்பிட்டு வருவதால் தேவையற்ற ஏப்பம் அதெல்லாம் சரியாயிடும். நம்ம சாப்பிட்ட உணவு வந்து செரிக்காமல் இருந்துச்சுன்னா உடனே அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணி உணவுகளை செரிக்க வச்சு கழிவுகளை வந்து முறையாக வெளியேற்றிடும். மேலும் வெற்றிலை சாப்பிடுவதால் வயிறு குடல் பகுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்கள், கழிவுகள், குடல் அழுக்குகள் இது எல்லாமே நீங்கிடும். உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் உணவுகள் வந்து எளிமையாகவே செரிமானமாகப்படும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் இதெல்லாமே முறையாக வெளியேற்றப்படுவதற்கு வெற்றிலை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும் நம்ம வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் போது. எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கி போவதற்கு வெற்றிலை எடுத்துக்கலாம். சிறியவர் முதல் பெரியவர்கள் வரையிலும் எலும்பு பகுதியானது அவங்களுக்கு வலுவாக இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். அதனால் எலும்பு பகுதிகள் வலுவோடு இருக்கிறதுக்கு வெற்றிலையில சுண்ணாம்பு தடவி அடிக்கடி நம்ம எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா எலும்புகள் இருக்கக்கூடிய அந்த காரைகள் அதெல்லாமே வலுவடைந்து கீழே நம்ம விழுந்து அடிபடுதல் காரணமாக எலும்பு முறிதல் பிரச்சனை ஏற்படும் பார்த்தீங்களா. ஸோ அதை கூட நம்ம முன்னாடியே தடுக்கலாம். அந்த அளவுக்கு நம்மளுடைய எலும்புகளை வந்து பலமாக வைத்துக் கொள்ளலாம். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. மூட்டு வலி கூட நமக்கு இருக்காது. நமக்கு மூட்டு வலிலாம் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த மூட்டு வலி வந்து குறைக்கிறதுக்கு வெற்றிலை சாற்றினை வந்து மூட்டு வலி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா மூட்டு வலி நமக்கு மறைஞ்சிரும். எந்த விதமான எலும்பு தொடர்பான பக்க விளைவுகளும் நம்மளுடைய உடலில் வந்து ஏற்படாது. எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். உடலிலேயே எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெற்றிலை எடுத்துக்கலாம். வெற்றில அதிகமாக நார் சத்து இருக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசத்தினுடைய அளவை அதிகரித்து உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்பை கரைத்து நமக்கு அதை ஆற்றலாக மாற்றி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு வெற்றிலை வந்து உதவிகரமாக இருக்கும். இதனால தினமும் வெற்றிலையை சாப்பிட்டு வரும்போது அதிக உடல் எடையானது குறைய தொடங்கும். மேலும் செரிமான பகுதியை சீராக வைத்து வயிற்று பகுதிகளில் தேவையில்லாத அளவுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த கொழுப்பு போல தங்குவது, தொப்பை ஏற்படக்கூடிய அந்த இது அது எல்லாத்தையுமே நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். ஸோ உடல் வந்து ஆரோக்கியமான முறையில் மெலிந்து நம்ம வந்து அந்த உடலை வந்து கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்ளலாம். அதுக்கு வெற்றிலை உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வெற்றிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கொண்டு நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.